அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை ஆரம்பத்தில் தக்பீர் கட்டிய பின் நாம் ஆரம்ப துவா ஒன்றை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நசையில 887, முஸ்லீமில் 1419, அலி ரலியல்லாஹு இருக்கக்கூடிய ஹதீஸ். அதுல வஜஹது வஜிஹல் இல்லதி ஃபதர சமாவாதி வல் அல்ல ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மையாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர் வ அன மினல் முஸ்லிமீன். இதோடு நம்ம எல்லாருமே நிறுத்திக் கொள்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால நீண்ட ஒரு துவா இருக்கு. அதை யாருமே சொல்வதும் இல்லை, நாம் அதை பின்பற்றுவதும் இல்லை. அல்லாஹும்ம அந்த மலிக்கு லா இலாஹ இல்லா அந்த அந்த ரப்பி வன அபுத்துக்க லலம்து நஃப்சி வக்தரபுத்து பிதன்பி ஃபக்பிர் லி துனுபி ஜாமியா இன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த வஹ்தினி லி அஹ்சனி அக்லாகி லா யஹ்தி லி அஹ்சனிஹா இல்லா அந்த வஸ்ரிஃப் அன்னி சய்யஹா வயஸ்ரிஃபு அன்னி சய்யஹா இல்லா அந்த லப்பைக்க வசதைக்க வல் கைரு குல்லுஹு ஃபி யதைக்க வஷ்ஷர்ரு லைஸ இலைக்க அனாபிக்க வ இலைக்க வ தபாரக்த வ தஆலைத வஸ்தபிருக்க வ தூபு இலைக்க. இது இத்தனை நம்ம ஓதணும். நம்ம ஓதுறோமா என்றால் நான் உட்பட ஓதுவதில்லை. அப்ப இதற்கு இது எத்தனை ஓதுவதா இருந்தாலும் நமக்கு அது சாத்தியக்கூறு இல்லை. நம்ம ஜமாத்தோடு இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் ஓதுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இதுக்கு என்ன அப்படின்னா, ஒரு அழகிய ஒரு துவாவை எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு ஆரம்ப துவாவை காட்டி தந்திருக்கிறாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில 744வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன கதாயாய கம பாத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப் அல்லாஹும்ம நக்கினி மினல் கதாய கம யுனக்கஸ் தௌஃபு அபயது மின தனஸ் அல்லாஹும்ம மக்சில் கதாயாய பில் மாய் வல் சல்ஜ் வல் பரத். இறைவா, கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே வெகு தூரத்தை நீ ஏற்படுத்தியது போல் எனக்கும் என் தவறுக்கும் இடையே நீ தூரத்தை ஏற்படுத்துவாயாக. இறைவா, வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து தூய்மைப்படுத்துவது போல் என்னை என் தவறுகளிலிருந்து தூய்மைப்படுத்துவாயாக. இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் தவறுகளை கழுவி விடுவாயாக என்பதாக ஒரு நல்ல அழகிய துவாவை சொல்லக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்க கற்றுத் தந்திருக்காங்க. ஆகையினால இனி நான் வரக்கூடிய தொழுகைகளிலே ஒன்று, உங்களால் முழுமையான முறையில் இந்த வஜிகத்தை ஓத முடியுமானால் ஓதி தொழ வேண்டியது. அல்லாவிட்டால் அழகிய முறையிலே நமக்கு காட்டி தந்த இந்த துவாவை ஓதி நம்முடைய தொழுகையை பூர்த்தி செய்ய வேண்டியது. ரப்புல் ஆலமீன் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த காட்டி தந்த வழியிலே அழகிய முறையிலே நம்முடைய அமல்களையும் தொழுகைகளை அமைத்து இம்மையிலையும் மறுமையில் நல்ல கூட்டத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை தந்துள்ள வேண்டி துவா செய்தவன் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு.